இவையே பரிமள ஜெகன்மோகனமுள்ளே இவள் ஜெகன்மோகனமுள்ளே வந்தே இந்த வடிவில் அழகிய மட்டமையில் வெல்ல, இந்த வடிவில் அழகிய மட்டமையில் வெல்ல, நான் அது பொன்னுருகி வந்தே. இவள் அந்த பொன்னுருகி என்ன வண்ண அழகி, இவள் அந்த பொன்னுருகி என்ன இவள் வண்ண அழகி வருணே சிலையழகி. இந்த வஞ்சியல் இருவர் கொஞ்சிகள் பேசிடம், ஐயா வஞ்சியல் இருவர் கொஞ்சிகள் பேசிடம், ஐயா வஞ்சியல் இருவர் கொஞ்சிகள் பேசிடம், வஞ்சியல்.
யாருங்க அரசாங்கத்தில்
வாங்கம்மா. வணக்கம் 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 வணக்கம்.
சிறந்தாண்ட வணக்கம்பா.
ஆஹா.
சபையில அமர்ந்திருக்க முடியாத அன்பு உள்ள கொண்ட தாய் தந்தமார்களுக்கும் குரு பெரியோர்களுக்கும் கத்துண்ட கணவான்களுக்கும்
ஆமா. ஆ. ஆ. ஆமாமா. கண தரவானங்களுக்கும்
என்னை பெத்தெடுத்த தாய் தந்தைக்கும் என் குருவுக்கும் நம்மளுக்கு 2 ரூபாய் வாழ்வு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்களுக்கும் சிறந்த அந்த வணக்கம்.
ஆஹா. ஆமா. ஆ. வாய்ப்பு கொடுத்து ஆஹா. ஆ. வணக்கம் அம்மா.
வா.
ஓ,
இது என்ன நகரம்?
வேற அப்பப்போ வாயில வர மாட்டேது. என்ன நகரமாமா? நீ மட்டும்தான் ஆஹா.
கொழுவன் காடு வெட்டி நன்னத்திலே அதோ சிறந்திறப்போடு வாழ்ந்து பேரு புகழ் பெற்று இறந்து போயிருக்க முடியாத ஐயா பேரு என்ன?
வாழ்ந்து ஆமாமா. ஆமா. ஆதிமூலம். கே ஆதிமூலம்.
ஆதிமூலம். கே ஆதிமூலம் ஐயா அவர் இறந்தது முன்னிட்டு 2 ரூபாய் வாழ்ப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ஆஹா. இந்த ஊர் நாட்டாருமா அவரு?
இந்த ஊருக்கு நாட்டாரு.
ஆமா.
நீங்க வந்து நாடகம் வந்து வேஷம் கட்டிங்களே, அந்த வீட்டுல அந்த ஊரு நாட்டார் தான் இறந்துட்டாரு.
ஆஹா. ஆமா.
இதுக்கு முன்ன ஒரு போன் வந்தது நம்மளுக்கு.
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் தானே வந்தாங்கன்னா, அப்ப கூரை விட அந்த இப்ப எப்படி மெத்த கூட இருக்குது?
அப்பயும் மெத்த தான்டா.
ஆ.
ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு போன் வந்தது.
ஆ. ஆமா.
யாரு லேடிஸ் இறந்துட்டாங்கன்னு.
ஆ ஆ.
அதுக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
ஆனா இரண்டாவது நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்த அதோ ஆதிமூல ஐயா அவர் பிள்ளைகளுக்கும் உற்றார் ஒருவருக்கும் அவர் மகளுக்கும் அனைத்து நல்லவர்களுக்கும் சிறந்த அந்த வணக்கம்.
ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. உறவினருக்கும் ஆ. ஆமா.
அப்பா, இது என்ன என்ன இங்க நாடகம்?
ஆ. ஆமா.
என்னது
என்ன இதுக்கு நாடகம்னு கேக்குறீங்க?
நாடகம் இன்னைக்கு என்ன நாடகம்?
ஓ, அதை கேக்குறீங்களா? இன்னைக்கு கர்ணமோட்ச நாடகம்.
கரணமோட்சம்.
ஆமா.
இந்த கரணமோட்சம் என்பது 4 ஆசிரியர் எழுதி வைத்து போய்விட்டார்.
ஆஹா. ஓஹோ, 4 ஆசிரியர்.
ஆமா.
எழுதி மறந்து விட்டார்கள்.
ஆமா.
ஆ.
இந்த 4 ஆசிரியர் கர்ணனுக்கு எப்படி பாடலை எழுதி வச்சாரோ அத போல அந்த 4 ஆசிரியரும் இந்த பொன்னூருக்கு பாடல் எழுதி வச்சிருக்கிறார்.
ஆமா. ஓஹோ, 4 ஆசிரியரும்.
ஆமா ஐயா.
ஆ.
இப்போது நான் பாடி வந்தனே திவ்ய பரிமள.
திவ்ய பரிமள. ஆமா.
ஜெகன் மோகனம் உள்ள தேவி பொன்னூருக்கு வந்து இது ஒரு ஆசிரியர் எழுதி வச்சுட்டு போயிட்டார்.
ஆஹா. ஆமா. ஆ.
ஆனா இதே பொன்னூருக்கு இன்னொரு ஆசிரியர் எப்படி எழுதி வச்சிருக்கிறார் தெரியுமா?
ஆ. பொன்னூருக்கு ஆ. எப்படி அம்மா?
இவர் பண்ண உருகு மேனி.
சொன்ன உருகிமேனியே இவல்ல வண்ண பசுங்கிலியா தோகை பொன்னுருகி வந்த ஒய்யாரமாக அது பொன் சொன்ன உருகி மேனி
சொன்ன உருகு மேரி
வர்ண பசுங்கிலியா தோகை பொன்னுருகி வந்தேன்.
வர்ண பசங்களையா. ஆஹா.
இது ஒரு ஆசிரியர் வச்சிருந்தார்.
ஆ ஆ
ஆனா இன்னொரு ஆசிரியர் எப்படி எழுதி வச்சிருக்கிறாரு தெரியுமா?
ஆ எப்படிமா?
அவங்களுக்கு சித்தியர் எட்டியவாறு தெரிந்தது, அவங்களுக்கு தெரிந்தது.
ஓஹோ, அவரவர்களுக்கு சிற்றறிவு எட்டியவாறு. ஆ ஆமா.
இந்த இந்த மண்ணை எவ்வளவு தூரம் நம்ம அள்ளி பார்க்குறோம்,
ஆ ஆமாம்மா, ஒரு கை புடி அள்ளுறோம்.
கைப்பிடி அள்ளுறோம்.
ஆமா
இந்த உற்ற கடமைகளை இன்னும் ஓதி நிற்கிறார்.
ஆமா.
அவ்வளோ நம்ம தெரிந்தவர் கிடையாது.
ஆஹா.
யார் யார் என்னென்ன சிற்றியவர் எட்டியவர் நடத்தி வைத்திருக்கின்றாரோ அதாவது நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம பாடிட்டு போவோம்.
ஆமா. ஆஹா. ஆமா.
ஏன்னா என்னடா பொண்ணு வேஷம் கட்டினா அவன் பாடலையே அந்த பாட்டை அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆமா.
இல்லை, எனக்கு தெரிந்தவார்.
கண்டிப்பா. ஆஹா.
ஆனா இந்த மூன்றாவது ஆசிரியர் என்ன பாடலை எழுதி வச்சிருக்காரு தெரியுமா?
என்ன பாட்டுமா?
வா சொல்றப்பா. அந்த நடித்த இவெல்லாம் மாசிலா குணசிங்காரி அந்த மாசிலா குணசிங்காரி பொன்னுருகி அம்மன் வந்தேன் ஒய்யாரமாக பொன்னுருகி ராஜன் அளித்த மாசில்லா குணசிங்காரி.
அளித்த குணசிங்காரி.
இது ஒரு ஆசிரியர் இவர் எழுதிச்சார்.
ஆஹா.
ஆனா வடிவம் நாராயண ஆசிரியர் சொன்னாரு.
ஆ. ஆமா.
அவர் என்ன திரும்ப எழுதிட்டாரு?
என்னம்மா?
தற்பரா அருளால் வந்த அற்புத சிகமணியா.
ஆஹா.
அவர் எழுதி வச்சிட்டாரு. இன்னும் அச்சிக்கே வரல.
ஆ. வரல.
ஆனா அவள் அவளுக்கு தெரிந்தவா அவர் அவர் எழுதி வச்சு போயிட்டாங்க.
ஆ. இருந்தவாறு ஆமா.
என்னுடைய நமதையும் பொன்முருகி பொன்னுருகி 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 அப்படிதான் தெரியும்.
ஆஹா. பொன்னுருகி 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 பொன்னுருகி. அது மட்டும்தாம்மா தெரியும்.
என் நாடு என்ன, என் தாய் தந்தை யாரு, அது தெரியுமா?
நாடு, ஆஹா. இவங்கெல்லாம் சொன்னாதாம்மா தெரியும்.
அப்பா, கலிங்க தேசத்தாண்டோர்படியான சுபாங்கி சக்கரவர்த்திக்கும் ரத்தினமாலா அம்மையாருக்கும் வெகு காலமாய் பிள்ளை என்பது கிடையாது.
ஆ. கலிங்க தேசத்தாண்டு வரக்கூடிய சுபாங்க சக்கரவர்த்திக்கும் ரத்தினமாலா அம்மையாருக்கும் ஆஹா, பிள்ளை என்பதே கிடையாது.
பிள்ளை இல்லாத காரணத்தினால் வருத்தத்தோடு இருந்தார்கள்.
ஆ. ஆஹா.
அப்போது தேவல தாண்டோர் மணியான தேவ இந்திரனும் இந்திராணியும் வருட ஒரு முறை பூ உலகம் வருவது வழக்கம்.
ஆ. ஆ. ஓருவது வழக்கம்.
அப்படி வந்து அது ஒரு இந்திராணி அம்மனானது ஏகத்தை செய்ததாம்.
ஆ. ஆமா. ஆ.
ஏகத்தை செய்த உடனே அந்த ஏகத்தை அம்மா எம்மா எம்மா நான் எதுக்கு மூச்சு பிடிச்சி கிடக்குறேன்?
செய்த உடனே கத்தத்தே கத்துற சவுண்டா கத்துனா தான் நல்லா இருக்கும்.
வா.
ஆ.
ஒரு ஏகத்தை செய்த உடனே இந்திராணியும் இந்திரனும் அந்த ஏகத்திலே ஒன்றும் புறப்படவில்லை.
ஆமா. ஆஹா.
அப்போது இந்திராணி அம்மன் கோபம் பிரவேசித்து கயிற்றில இருந்து சொர்ண மாலையை கழட்டி அந்த ஏகத்துல போட்டபடியால் அந்த சொர்ண மாலை அந்த புண்ணெல்லாம் உருகி நான் ஒரு பெண்ணாக அவதரித்தேன்.
ஆ. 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 சொர்ணமாலையை கழட்டி ஆஹா. ஆ. அந்த பொண்ணெல்லாம் உருகி அந்த பொண்ணெல்லாம் உருகி ஒரு பெண் பதுமையாக உருவெடுத்தீங்க.
ஒரு பெண்ணை பதுமையா உருவெடுத்தேன். அப்படி பெண் பதுமையா இருந்த உடனே இந்த பெண் பதுமைக்கு உயிர்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படி என்று அந்த பெண் பதுமைக்கு உயிர்ப்பு கொடுத்து அதை தேவலத்தை எடுத்து செல்லலாம் என்று எடுத்து சென்றது தேவ இந்திராணி.
ஆ. ஆஹா. ஆ. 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 ஆஹா, இந்திராணி அம்மன்.
அப்படி எடுத்து செல்லும் வழியிலே ஆகாயவாணி தெரிவித்தது, அம்மா இது பூவலத்துல பிறந்த குழந்தை, இது பூவலத்து தான் சொந்தம், தேவலத்தை எடுத்து செல்லக்கூடாது.
ஆ. ஆஹா. ஆ. பிறந்த குழந்தை, ஆமா. கூடாது.
இந்த பிள்ளையை பேரு புகழ விளங்க வேண்டும்.
ஆ. ஆமா.
யாரிடம் ஒப்படைத்தால் இது பேரு புகழ் விளங்கும் அப்படின்னு தெரிவித்த உடனே அது கலிங்கை தாண்டு வர முடியாத சுபாங்கி சக்கரவர்த்தி ரத்தினமா அம்மா யாரும் பிள்ளை இல்லாத வருத்தத்தோடு இருக்கின்றார்கள்.
ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆமா.
அன்னரோட இந்த பிள்ளையை ஒப்படைத்தார் உன் பேர் புகழ் விளங்கும் அப்படின்னு தெரிவித்த உடனே அதை என்னை கொண்டு வந்து அந்த இந்திராணி அம்மன் அது சுபாங்கி சக்கரவர்த்தியிடம் ஒப்படைத்தார்கள்.
ஒப்படைத்தார். ஆ. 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 ஆஹா.
அது ஒப்படைக்கும் போது இந்திரா இந்திராணி இதோ சுபாங்கி சக்கரவர்த்தியிடம் ஒப்படைத்தார்களே, அந்த சுபாங்கி சக்கரவர்த்தியிடம் ஒப்படைக்கக்குள்ள இந்த பிள்ளைக்கு என்ன பெயர் வைத்திருக்கின்ற தெரியுமா?
ஒப்படைக்கும் போது ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆ.
அது என் கயிற்றுல இருந்த சொர்ண மாலை கயிற்று ஏகத்துல போட்டபடியா அந்த பொண்ணெல்லாம் உருகி ஒரு பெண்ணாக பிறந்தபடியா இதுக்கு பொன்னுருகி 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 நாமதேயம்.
ஆஹா. அந்த பொண்ணெல்லாம் உருகி ஆமா. பொன்னுருகி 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 நாமதேயம்.
முதல் நாமதேயம்.
ஆமா.
இரண்டாவது நாமதேயம் என் கழுத்தில் இருந்த சொர்ண மாலையை ஏகத்துல போட்டபடியா இதுக்கு சொர்ணமாலா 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 இரண்டாவது நாமதேயம்.
ஆ. கழட்டி ஆ. ஓஹோ, முதல் நாமதேயம் பொன்னுருகி.
ஆமாம்பா.
இரண்டாவது நமயம் சொர்ணமாலா சொர்ணமாலா சொர்ணமாலா.
அப்படி என்னை கொண்டு வந்து சுபாங்க சக்கரவர்த்தியிடம் சொல்லி ஒப்படைக்க அந்த சுபாங்க சக்கரவர்த்தி என்ன நாள்வாறு மணியா பொய்து ஒரு வண்ணமா என்னை வளர்த்தபடியா எனக்கு மூன்றாவது நாம் அதையும் சுபாங்கி சுபாங்கி சுபாங்கி
ஆ ஆ ஆ ஆ வண்ணமா ஆஹா ஆ சுபாங்கி சுபாங்கி சுபாங்கி. ஓஹோ, அந்த சுபாங்க சக்கரவர்த்தியும் ரத்தினமாலா அம்மையாரும் அந்த குழந்தை இல்லாத வெகு நாள் காலமாக இருந்தபடியா அவங்க வளர்த்தபடியா அவங்களுக்கு சுபாங்கி சுபாங்கி சுபாங்கின்னு அவங்க நாம
ஆமா. ஆ. ஆஹா. ஆமா. ஆமா.
சுபாங்கி என்று மூன்றாவது நாமத்தை எனக்கு.
வைத்தாங்க. ஆமா.
அப்படி என் தாய் தந்தையும் என்னை சீரந்திரப்போடு என்னை வளர்த்து வந்தார்கள்.
ஆ ஆஹா ஆ ஆமா.
தங்கத்தாலே தேர் பூட்டி எனக்கு தங்கத்தாலே அழகு பார்த்தார் என் தாய் தந்தை.
தேர்போட்டி ஆ ஆஹா.
யாரு? சுபாங்கி சக்கரவர்த்தியும் ரத்தனமாலா அம்மையாரும் எனக்கு சீர சிறப்போடு வளர்த்து வந்தார்.
உங்க தாய் தான். ஆமா. ஆ ஆமா.
கல்வி சாலையில படிக்க வைத்தார்.
ஆஹா.
அது மட்டும் கிடையாது கண்ணு, எனக்கு தங்க கிண்ணத்திலே அமுதத்தை கொடுத்தார்.
ஆ தங்க கிணத்தில். ஆஹா.
அப்பேற்பட்ட என் தாய் தந்தை எனக்கு என்ன செய்தா தெரியுமா?
ஆ என்ன செய்தா?
தங்கத்தாலே தேர் பூட்டி என்னை சுத்திலும் எனக்கு கால் பிடிக்க கை பிடிக்க தலை பிடிக்க நிறைய தாய் கொண்டிருந்தது.
தேர் பூட்டி ஆ ஆ ஓஹோ, தங்கத்தால தேர் பூட்டி
பணிவிட வேலைக்கு.
உங்க சுத்தி இருக்க முடியான உங்க கைபிடிக்க கால் பிடிக்க சுந்தர தாதி அனுப்பி வைத்தார்கள்.
ஆமா, நிறைய தாதிமார் வந்து எனக்கு பணிவிட வேலை செய்தார்கள்.
ஆ ஆ ஆமா.
அப்படி பணிவிட வேலை செய்த உடனே இந்த தாதைகளோடு நந்தவனம் சென்று விளையாடி வாமா அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
அப்போது அறுவை தெருவை மங்கை மடன் சொல்ல முடியாது.
ஆமா.
நான்கு பரமடைந்திருந்தேன்.
ஆ ஆ ஆ
நந்தவனத்தை சென்று விளையாடி வரலாம் என்று தங்கத்தால் தேர் போட்டு கொடுத்தாரு.
ஆமா.
அந்த தேர் சற்றிலே அமர்ந்து அஸ்வத்தை கூட்டி ஓட்டி கொண்டே போய் கொண்டே இருக்கிறோம்.
ஆ ஆ ஆஹா.
போரும் தருவாயில் அசுவமானது அது வேகமாக போய் கொண்டிருந்த.
போந்தருவாயில் ஆ அஸ்வமாகப்பட்டது வேகமாக போய் கொண்டு இருக்கிறது.
ஆமா, இது போய் கொண்டு சமைக்கலே நானோ பயந்து அலம்பி நிற்கின்றேன்.
ஆ ஆ ஆஹா. ஆ ஆ யாரும் கிடையாது
ஐயோ யாரும் இல்லையே, இந்த அசுவத்தை அடக்க யாரும் கிடையாதா அப்படின்னு பயந்து நடுங்கி நிற்கும் போது சூரிய பிரகாசம் போல ஒரு ஆடவர் வந்து அந்த அசுவத்தை பிடிக்க அடக்கி என்னை கீழே இறக்கி விட்டு விட்டு அவர் சென்று விட்டார்.
ஆ ஓஹோ. ஆ ஆஹா. ஆஹா.
அப்போது நினைத்தேன், அடடா, சூரிய பிரகாசம் போல ஒரு ஆடவர் வந்தாரே, இந்த அசுவத்தை அடக்கினாரே, நம்மளை கீழே இறக்கி விட்டாரே, மணந்தார் இன்னவரதான் மணக்க வேண்டும்
ஆ ஆ வந்தாரு, ஆமா. ஆ மணந்தால் என்னவரதான் மணர்க்க வேண்டும் ஆ ஆ ஆஹா.
அப்படின்னு மனதில் நினைத்து நந்தவனத்தை விடுத்து அரண்மனைக்கு வந்தே.
நந்தவன.
அரண்மனைக்கு வந்த உடனே என் தாய் தந்தைக்கு இருவருக்கு சண்டை.
ஆ ஓஹோ, உங்க தாய் தந்தைக்கு இருவருக்கும் சண்டை.
ஆமா, என்ன சண்டை?
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க.
எங்க அப்பா என்ன சொல்றாங்க, என் தங்க மகன் அழகாசனுக்கு தான் கொடுக்க போறேன் அப்படின்னு எங்க அப்பா சொல்றாரு.
ஆ ஆமா. உங்க அப்பா சொல்றாரு.
எங்க அம்மா என்னன்றாங்க, என் தம்பி வெள்ளப்பாவு இருக்கிறான், வெள்ள பாக்க வெள்ளப்பாவுடா, என் தம்பிக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு எங்க அம்மா சொல்றாங்க.
ஆ ஆமா, வெள்ளப்பாவுக்கு தான் கொடுக்கணும். வெள்ளப்பாவு ஆ உங்க அம்மா சொல்றாங்க.
இருவருக்கும் சண்டை.
ஆ ஆ ஆ
அப்பா அம்மா உங்களுக்கு சண்டை என்பதே வேண்டாம்.
வேண்டாம்,
அப்பா சொல்ற மாப்பிளையும் வரட்டும், அம்மா சொல்ற மாப்பிளையும் வரட்டும்.
வரட்டும், வரட்டும்.
ஏன்னா அம்மா சொல்ற மாப்பிளைய காட்டினா அப்பாவுக்கு மன வருத்தம், அப்பா சொல்ற மாப்பிளைய காட்டினா அம்மாவுக்கு மன வருத்தம்.
ஆ அப்பாவுக்கு மன வருத்தம், அம்மாவுக்கு மன வருத்தம்.
இருவருக்கு சண்டை என்பதே வேண்டாம்.
வேண்டாம்.
எனக்கு இந்த இச்சா சுடவரத்தை அடைக்க வேண்டும்.
எனக்கண்டு இச்சாசுவரம் ஏற்படுத்துங்கள்.
52 ராஜாக்கள் அந்த சுடவரத்தில் வனமரம் இருந்தோம்.
ஆஹா.
அப்படி அமர்ந்தார்.
ஆ.
என் கண்ணுக்கு ஆடவரை நானே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னு தெரிவித்த உடனே அதை போல நிருபத்தை எழுதினார்கள்.
ஆ ஆ. ஆ. ஆ.
52 ராஜாக்களும் சுழவரத்தில் வந்து அமர்ந்தார்.
சுயவரத்தில் வந்து அமர்ந்தார்.
ஏன் சுழவரை நான் தாடித்து அன்னைக்கு நந்தவனத்துல பார்த்தனே ஆடவர் எப்படி ஆகிய நிருபத்தை கண்டு வருவார் அப்படின்னு என் கருத்தோடு நிருபத்தை எடுத்து சொன்னேன்.
ஆ. ஆமா. எப்படியாக வருவார் ஆ. ஆஹா.
52 ராஜாக்களும் சுழவரத்தில் வந்து அமர்ந்தார்.
ஆ.
அமர்ந்த உடனே நான் என்ன செய்தேன்?
ஆமாங்க. ஆ.
அப்போது என் கரத்தில் இருந்த கற்பக மாலை எடுத்து சுழவரத்தை சுற்றி பார்த்து கொண்டே வந்தேன்.
ஆஹா. சுழவரத்தை சுத்தி பார்த்து கொண்டே வரீங்க.
அப்படி வந்த உடனே அப்போது அந்த நந்தவனத்துல பார்த்தனே அந்த ஆடவர் கிடையாது.
ஆ. ஆ. ஆமா.
என்னடா இது, நந்தவனத்தை பார்த்த ஆடவர் கிடையாது அப்படி என்று அது சுழவரத்தை விடுத்து அரமனைக்கு உள்ள வருகலாம் என்று வந்தால் வாயர்படிக்கு வெளியில ஒரு பிரமா அமர்ந்திருந்தால் அந்த ஆடவர்.
ஆ. ஆமா. ஆ. ஆ. அந்த பொழுது ஒரு புறமா ஆஹா.
நான் பார்த்தேன். அப்போது நான் பார்த்து விட்டு என் கையில் இருந்த கற்பக மாலை எடுத்து சென்று அன்னவர் கைத்துல போட்டு
ஆ. ஆ. அன்னவர் கழுத்துல போட்டீங்க. ஆஹா. எப்படியாவது வந்துருவாரு வந்துருவாருன்னு இச்சாசு விவரம் ஏற்படுத்த சொன்னாங்க.
ஆமா, ஏற்படுத்தினாங்க.
இச்சாசு விவரத்துல அமரல.
56 தேச ராஜாக்கள் வந்திருந்தாங்க.
ஆமா.
அவங்க காலத்துல மாலை போடல.
ஆஹா.
வாசப்படிக்கு வெளியே ஒருத்தர் உட்கார்ந்து பாரு.
எப்படியாவது வந்துருவாருன்னு நினைச்சாங்க.
நினைச்சாங்க.
வாயற்பாடையில உட்கார்ந்து இருந்தாரு.
ஆ.
அப்போது கற்பக மாலை போட்டு அன்னவரை என் தாய் தந்தையிடம் சொல்லாமலே நேரா அத்திமகர சென்றோம்.
கற்பக மாலை போட்டு விட்டார். ஆ. ஆஹா. ஆ. ஓஹோ, உங்க அப்பா அம்மாட்ட நான் போயிட்டு வரேன்னு சொல்ல.
ஆமாம்பா, அத்திமகர் சென்ற உடனே அப்போது என் கணவரிடம் கேட்டேன், சுவாமி அதோ இருக்கின்றாரே வயதானவர் போர், அவர் யாருன்னு கேட்டேன்.
நீங்க வாங்க நேரா கிளம்பிட்டீங்க அத்திமநகரம். ஆ. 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 ஆமா. ஓஹோ, வயதானோர் மாதிரி இருக்கிறாரு.
என் தாத்தா விஸ்வாசாரி.
என் தாத்தா வித்மாச்சாரி.
அப்ப நம்ம கணவருக்கு தாத்தா நம்மளுக்கும் தாத்தா தானே அப்படின்னு பூர்ண சமத்தோடு நான் சந்தோஷகரமாக இருந்தேன்.
ஆமா. ஆ. ஆ. ஆஹா.
அதோ நீண்ட முடிவடைத்து இருக்கின்றாரே அந்த ஆடவர் யாரு அப்படின்னு கேட்டேன்.
ஆமா. யாரு? ஆ.
என் தம்பி துரியோதனன்.
என் தம்பி துரியோதனன்.
எத்தனை பேருங்க?
ஆ.
மொத்தம் 99 துறைமக்கள் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆஹா. ஆ.
அப்பா பரவாயில்ல, நாம பெரிய இடத்தில் தான் அமர்ந்திருக்கின்றோம் அப்படி என்று சந்தோஷகரமாகவே இவருக்கு தம்பி என்ன நம்மளுக்கு கொழுந்தனார் தானே, மத்துனர் தானே அப்படி என்று சந்தோஷகரமாக எனக்கு திருமணம் நடந்தது.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. கொழுந்தனார் தானே, ஆமா. ஆ. ஆஹா.
திருமணம் நடந்து அப்போது என் கணவர் அழைத்து, அதே கர்ணா, உனக்கென்று ஒரு நாடு இருக்கின்றது அல்லவா, உனக்கென்று மனைவி வந்து விட்டார், அது அங்கதத்தை சென்று போய் இல்லற வாழ்க்கையை தொடங்குங்கள் அப்படின்னு தெரிவித்தார்கள்.
ஆ. ஆ. கர்ணா, ஆமா. ஆ. தொடங்குங்கள் ஆமா.
அப்போது இல்லற வாழ்க்கை தொடங்கலாம் என்று அங்க தேசம் சென்று அப்போது யாராகிலும் மாமியார் நாத்தனார் ஒருவர் இருந்தாலும் அங்க ஆர்த்தி எடுப்பாங்க, யாரும் கிடையாது.
ஆ. தொடங்கலாம் என்று சென்று ஆ. ஆமா. ஆமாங்க. யாரும் கிடையாது.
அப்போது என் கணவரை வெளியே நிக்க வைத்து விட்டு உள்ளே சென்று பார்க்கோலை எடுத்து ஊட்ட சுத்தம் செய்து அது காமாட்சி விளக்கு ஏற்றி விட்டு களத்தை கொண்டு வந்து கணவரிடம் கொடுத்து கால அலமிட்டு உள்ள வந்தார்.
ஆ. ஆ. எடுத்து ஆஹா. ஏற்றி வைத்து ஆஹா. உள்ள வந்தாரு.
கண்ணே பொன்னுருகி, நானும் சூரிய மந்திரத்தை உபதேசம் செய்வது வழக்கம்.
ஆ. ஆ. வழக்கம்.
தடாகரை சென்று ஜலத்தை கொண்டு வாமா அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ. ஜலத்தை கொண்டு வா ஆஹா.
அது பக்கத்துல குடத்தை ஏந்தி சென்று அது தடாகரைக்கு சென்று ஜலத்தை முண்டு அப்படி கரமான வச்ச.
ஆ. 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 ஓஹோ, ஜலத்தை முன்ன அந்த குடத்தை தூக்கி அரை மேல வச்சுங்க.
ஆமாம்பா, வச்சு தூக்கலான்னு பார்த்தா தூக்க முடியல,
ஆ. அந்த குடத்தை தூக்கலான்னு பாக்குறேன், தூக்க முடியல.
வெயிட்டா இருக்குது.
ஓ.
இப்ப பாத்திரம் எடுத்து போனா காலியா இருக்கும்.
ஆமா.
அது ஜலத்தை மண்டவுடன் வெயிட்டா இருக்குது, இடுப்புக்கு தூக்க முடியல.
வெயிட் ஆயிடும், ஆமா.
அப்போது யாராகிற ஒருவர் ஓடி வந்தார் இந்த குடத்தை தூக்கி விடுவார்கள் அப்படின்னு சுத்தி மத்தி பார்த்தேன்.
ஆஹா. ஆமா. ஆ.
அங்கு அயலாற்று பெண்கள் 4 பேர் வந்தார்கள்.
ஓஹோ, அயலாத்தி பெண்கள் 4 பேரு.
ஆமா ஆமாம்பா.
அயலாத்தி பெண்ணா பிராமணர்கள். ஆ.
அப்படி வந்த உடனே, அம்மா இந்த குடமானது வெயிட்டா இருக்குது, இந்த குடத்தை கொஞ்சம் தூக்கி விடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஆ. ஆமா. தூக்கி விடுங்கம்மா ஆ.
இந்த குடத்தை அப்படி பிடித்து கொஞ்சம் தூரம் தூக்குனாங்க, திருப்பி வச்சிட்டாங்க.
4 பேரும் அப்பா பிடிச்சு தூக்குனாங்க.
ஆமா.
அந்த குடத்தை மறுபடியும் வச்சுட்டாங்க.
என்னம்மா குடத்தை தூக்கி கீழே வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன்.
ஆ. ஆஹா.
அம்மா இன்னும் பூ மனம் ஆடவில்லை, மனக்கோலம் களையவில்லை.
ஆ. வாடவில்லை, களையவில்லை.
ஆனா வெச்ச போட்டும் பூ மனம்னா அந்த பூ ஒண்ணு வாடாதுக்குது, வெச்சு போட்டும் களையாதுக்குது.
ஆ. ஆமா. ஆ.
நீ யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவர், யாரோட மகள் அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா. ஆஹா. யாருடைய மகள் ஆ.
அம்மா கலிங்க தேத்தாண்டு வர முடியல சுபாங்கி சக்கரவர்த்திக்கும் ரத்தினமலாய் அம்மையாருக்கும் ஆணுக்கானாக பெண்ணுக்கு பெண்ணாக ஒரே ஒரு புதல்வி, நான் ஒரே ஒரு பெண்ணு பொன்னுருகி அப்படி சொன்ன உடனே பெருத்த நாட்டரச மகதான் அப்படின்னு தெரிவித்தாங்க.
ஆ. ஆஹா. ஆ. ஒரே ஒரு பொண்ணுன்னு நீங்க சொன்னீங்க. ஆ. ஆமா ஆ.
ஆனா இங்க வந்திருக்கிறியே, யாரும்மா கல்யாணம் பண்ணி வந்திருக்கிற?
ஆ. ஆ.
இந்த கயித்துல மாங்கல்யம் இருக்குது, நீ யாரு கல்யாணம் பண்ணி வந்திருக்கிற?
ஆமா. ஆ.
எந்த நாட்டை சேர்ந்தவர், என் நாட்டு மன்னன் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ. என் நாட்டு மன்னன் ஆ.
இந்த நாட்டை சேர்ந்தவர் தாம்மா, இந்நாட்டு மன்னன் தாம்மா, இந்நாட்டு அரசன் தான் அப்படின்னு தெரிவித்த உடனே எனக்கு தெரியாத அரசன் யாரு, எனக்கு தெரியாத மன்னன் யாரு அப்படின்னு கேட்டாங்க.
இந்த நாட்டை சேர்ந்தவர் தான். ஆஹா. ஆ. ஆ. யாரு? மன்னன் யாரு ஆ.
அம்மா இது அங்க தாண்டு ஒரு பிள்ளையானே, அது கர்ணாபிஷேகனை திருமணம் செய்து வந்திருக்கிறேன்.
ஆ. ஆமா. ஓஹோ, அங்க தேசத்தில் ஆண்டு வரக்கூடிய கர்ணாபிஷேகரை திருமணம் செய்து கொண்டு வந்திருக்கிறேன் ஆ.
அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அது பாவி சண்டாளி ஐயா
ஆ.
கதை கேட்குறாரு.
அடி பாவி சண்டாளி, ஏழான ஜாதிக்கு கீழான ஜாதி, குதிரைக்கு கொள்ளுவில வைப்பவன், தேர் ஓட்டி மந்தன், ரதையினால் வளர்க்கப்பட்டவன், சத்திரியமுள்ள கூட குலத்திலே ஈ குலத்தானை மாலை தரித்து வந்து முழுகிறாயே அப்படி என்று என் புடரை பிடித்து வெளியே தள்ளி என்னை அடிவதாரம் அடித்து குடத்தை பிடுங்கி கிடாத்தி விட்டார்கள்.
ஆமா. கீழான ஜாதி, கொல்லுமுள்ள வைக்கிறவன், ஆஹா. ஆமா. ஆ. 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 ஆஹா. ஆ. ஆஹா.
அப்போது நான் அழுது கொண்டு என் தாயோட அரண்மனைக்கு சென்று கொண்டிருந்தேன்.
ஆ. ஆ.
அப்போது மந்திரி மூலமா அறிந்து என் கணவராகப்பட்டவர் ஓடி வந்து கண்ணே பொன்னுருகி ஐதர் கண்ண சிந்தனையோடு எங்க போகின்றார், என்ன நடந்தது அப்படின்னு கேட்டார்.
ஆஹா. ஆ. பொன்னுருகி எங்க போகிறா? ஆ. ஆஹா.
அட பாவி சண்டாளா, சதிகாரா, உன் கயிற்றுல மாலை போட வந்தனே.
சண்டாளா, ஆமா.
அம்மா நான் ஏழான ஜாதிக்கு கீழான ஜாதியம்மா, குதிரைக்கு கொள்ளுபிள்ளை வைப்பவன், தேர் ஓட்டி மந்தன், ரதையினால் வழங்கப்பட்டவன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன் கயிற்றுல மாலை போட்டு இருக்க மாட்டேனே.
கீழான ஜாதி. ஆ. மைந்தன், ஆமா. போட்டு இருக்க மாட்டேன்.
ஒரு சத்திரனுக்கு மகளாக பிறந்து ஈகுலத்தானை மாலை தரித்து விட்டுமே என்று அப்போது நான் ஐத கண்ணு உனக்கு எனக்கு வாழ்க்கை என்பது கிடையாது என்று என் தாயோட அரண்மனைக்கு போகிறேன் அப்படின்னு தெரிவித்தேன்.
ஆமா. ஆ. ஆமா. ஆஹா. ஆ.
வேண்டாம் கண்ணே போகாதே என்றார்.
ஆ.
சி வைவிடு என்று நான் வெறுத்து என் தாயோட அரண்மனைக்கு சென்றேன்.
ஆ. ஆஹா. ஆ.
அம்மா நான் வாழ்வை கெட்டு ஓடி வந்தேன், அதை ஈகுலத்தானை மாலை தரித்து விட்டேன் அப்படின்னு தெரிவித்த உடனே அடி பாவி சண்டாள், என் வயிற்றுல நீ பிறந்திருந்தா அம்மா நான் போயிட்டு வரேன், அப்பா நான் போயிட்டு வரேன், ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன்.
ஆமா. ஆ. ஆ. சண்டாளி, ஆமா. போயிட்டு வரம்மா. ஆமா. சொல்லியிருப்பேன்.
நீயே வளர்ப்பு பெண்ணு, அதுவும் சென்றாயே வந்தால் உன் கணவரோடு வா, எந்த ஜாதியா இருந்தான்னு எப்போது ஒரு கணவன் என்று கைப்பிடித்தாயோ வந்தா உன் கணவனோடு என் அரண்மனைக்கு வா, இவங்க இல்லைன்னா போய் சுருமாட்டி செத்து போடி அப்படின்னு நீ ஈழ்வாரணி தச்சு விட்டார்கள்.
ஆ. ஆ. வா. ஆமா. ஆமாமா. ஆஹா. ஆ. உங்க அம்மா சொல்லிட்டாங்க.
ஆமா, அந்த தாய்மனை விடுத்து தாய் மாமனிடம் சென்று எச்சிப்பட்ட சாதை இனி அழித்த நான் உண்ண மாட்டேன் அப்படின்னு தாய் மாமனை விரித்து விட்டார்.
ஆ. ஆ. ஆஹா. உண்ண மாட்டே ஆஹா.
அப்போது நேரா தாத்தா இருக்க முடியாத வித்பாத்தரிடம் சென்று, தாத்தா என் கணவருக்கு எனக்கு வாழ்க்கை என்பதே கிடையாது, எனக்குன்னு தனியா ஒரு அரண்மனை ஏற்படுத்தி கொடுங்கள் அப்படின்னு கேட்டு அந்த தனியா அங்க தேசத்துக்கும் அத்திமா நகரமுக்கும் அதிகமாகவே எனக்கு தனியா ஒரு அரண்மனை ஏற்படுத்தி கொடுத்தார்கள்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. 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 ஆஹா. ஒரு அரண்மனை ஏற்படுத்தி கொடுத்தா.
ஏற்படுத்தி கொடுத்து எங்க மாமியார இருக்க முடியாத காந்தாரி காவலுக்கு வச்சாரு.
ஆ. ஆமா.
காந்தாரி காவலுக்கு வச்சு அப்போது ஒரு நாள் தினத்தே பிரிந்த குடும்பம் பிரிந்தபடியாக இருக்கின்றது அப்படி என்று பகவான் குரத்தியா உருவெடுத்து அது கர்ணனிட குறி உரித்து மூதேவி மந்திரத்தை கொடுக்க அந்த மூதேவி மந்திரத்தை எடுத்து வந்து வாயர்படியில வைக்க அது என் மாமியாரும் நானும் உறங்க என் கணவராகப்பட்டவர் அரமனைக்கு உள்ள வருவது விது நால்வர் பார்த்து விட்டார்.
ஆ. ஆ. இருக்கின்றது ஆ. ஆஹா. ஆ. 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 ஆஹா.
ஐயோ, மனைவி வீட்டுக்கு கணவன் போகிறான், நமக்கு ஏன் அப்படி என்று அவர் சென்று விட்டார்.
ஆ. ஆமா. நமக்கு என்ன கிடக்குது ஆ. ஆ.
அப்போது என்னை வந்து சேர்ந்து வெளியே போவதும் அப்போது பார்த்து விட்டு அவர் சென்று விட்டார்.
ஆ. ஆ. ஆஹா.
அவர் சென்ற உடனே ஒரு மாதமாச்சு, 2 மாதமாச்சு, 5 மாதமாச்சு.
ஆ. ஆமா. ஆ.
அப்போது நான் வாந்தி எடுத்துக்கொண்டே இருக்கிறேன்.
ஆ.
அத்தை எனக்கு வாந்தி வருது அத்தைன்னு.
வாந்தி வருது அத்தை.
நடி சாட்டை ஏண்டி வாந்தி வருது, நான் ஒன்றும் சாப்பிடல அத்தை, வாந்தி வருது, மாங்காய் கடிப்பது போல் தெரியுது, சாம்பார் உசிப்பது போல் தெரியுது அப்படின்னு தெரிவித்தேன்.
ஆ. ஆ. வாந்தி வருது, ஆமா. ஆஹா. ஆ.
அப்படி தெரிவித்த உடனே கை ஊனி ஏந்திரின்னாங்க.
ஆ. கையை ஊனி எழுந்துடுறி.
ஆமா, நானு வலது கை ஊனி ஏஞ்சேன்.
ஆஹா. ஆ.
அப்போது கண்ணே பொண்ணு அட என்னடா இது,
ஆ. பொண்ணுருகி நீ நடத்து, நீ நடத்து, நீ.
கண்ணே பொண்ணுருகி எனக்கு பேரன் பிறக்க போறான் அப்படி பூர்ண சம்மத்தோட அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. எனக்கு தடப்படலாம் வளைகாப்பெல்லாம் இருறாங்க. என்ன அத்தை வளைகாப்பெல்லாம் இருற, பூ வைக்கிற பொட்டு வைக்கிற, கையில வளையல போடுறிய, என்ன சமாச்சாரம்?
ஆ. கையில வளையல போடுறியே, என்ன சமாச்சாரம்?
உனக்கு வளைகாப்பு செய்யறேன்டி, நீ உனக்கு மாதமா இருக்கிற அப்படின்னு தெரிவித்தாங்க.
ஆ. நீ மாசமா இருக்கிற, உனக்கு பேரன் பிறக்க போறான் அப்படின்னு சந்தோஷத்தோட இருக்கிறாங்க.
அப்படின்னு சந்தோஷமா அவங்க சொல்றாங்க. அத்தை அன்னைக்கு மணவரலை தொட்டு தாலி தரித்தார்பார்.
ஆ. ஆமா,
அன்னவர் முகத்தை தவிர வேறு ஒரு ஆடவர் முகத்தை நான் முழித்ததும் கிடையாது,
வேறொரு ஆண் முகத்தில் கூட நான் முழித்தது கிடையாது.
நான் பார்த்ததும் கிடையாது அப்படின்னு தெரிவித்த உடனே அது தம்பியா இருக்கும் மகனா இருக்கும்னு துரியோதனை பிடித்து அவரும் கேட்டார்.
ஆஹா. ஆ. ஆ. ஆ.
சத்தியமா தெரியாது மட்டும் நான் அவங்க தம்பியா இருக்கும்னு துச்சாதனை பிடித்து கேட்டார்.
ஆஹா. ஆ.
தெரியாது தெரியாது தெரியாதுன்னு தெரிவித்தேன்.
ஆஹா.
முதல் வந்த மருமகளை இப்ப தவறு செய்து விட்டார் என்றார்.
ஆ.
கடைசி வரைக்கும் அப்படிதான் நிற்கிறோம் என்று அப்போது என்னை இழுத்து வந்து தர தர தரன்னு இழுத்து வந்து என் கணவன் காலில் போட்டார்.
ஓஹோ, முதல்ல போனா. ஆ. ஆ. ஆஹா.
அப்பையும் மௌனமா கேட்கிறேன், என்னை ஏன் அறியாமல் சேர்ந்திருந்தா ஒப்புக்கொள்ளுங்க அப்படின்னு தெரிவித்து அவர் மௌனமாக இருந்தார்.
ஆ. ஒப்புக்கொள்ளுங்க ஆ. ஆஹா.
இவ அண்ணன் சேர்ந்திருந்தா ஒப்புக்கொள்ளுவார் அல்லவா, மௌனமாக இருக்கின்றார்.
ஆமா. ஆ.
இவ எங்கே சூது போய் இருக்கிறார் என்று என்னை அடித்து புண்பை செய்தார்.
ஆமா. ஓஹோ, மனச்சோரம் போயிட்டா என்று உங்களை அடித்து உண்மனம் செய்தா துச்சாதன.
அப்போது ஆமா ஆமா, இவ மனச்சோறு அடைந்து விட்டால் இவளை விடக்கூடாது என்று அது அக்கினி முட்டி அக்கினியில போட சென்றார்.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
அது போட சமையலே அதை விதுநாழ்வ ஒடுந்து அடே துச்சோதனா, அந்த பெண்ணு என்ன தவறு செய்தது, ஏன் அக்கினியில போட போகிறாய், என்ன காரணம் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ. ஓடி வந்து ஆ. என்ன தவறு செய்தது, ஆஹா. ஆ. ஆ.
இந்த நடந்த கதையெல்லாம் சொன்னார்.
ஆ.
அப்பா துச்சோதனா, அந்த உன் அண்ணன் மனைவி வயிற்றில் இருக்கும் கருவுக்கு தந்தை உன் அண்ணன் கர்ணன் தான் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ. ஆமா. ஆ. உன் அண்ணன் கர்ணன் தான் ஆஹா.
உனக்கு தெரியுமா, நானும் தானபானம் செய்வது வழக்கம்.
ஆ. ஆமா.
அப்போது நான் தானபானம் செய்யும் போது கர்ணன் அரண்மனைக்கு உள்ளே போவதை நான் பார்த்தேன்.
ஆ. பார்த்து
அதோ பொண்ணு சேர்ந்து வெளியே வருவதை நான் கண்ணால் கண்டறிந்தேன் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆஹா. ஆ.
அது உண்மையா பொய்யா என்று உன் அண்ணனை கேட்டுப்பா அப்படின்றார்.
ஆ. உன் அண்ணனை கேட்டுப்பா ஆ.
அப்போது என் கணவரை வந்து அதோ மத்தினம் கேட்டார்.
ஆ. ஆஹா.
அண்ணா, அதை சித்தப்பா சொல்வது உண்மையா?
ஆ. உண்மையா?
உண்மைதான்.
ஆமா.
அட பாவி சண்டாளா, உன் அடித்து உன் காலில போட்டுன்னு அப்பயாச்சும் ஒப்புக்கொண்டு இருக்கலாம் இல்ல தம்பி துச்சோதனா.
ஆமா. ஆ.
அப்பையா நான் ஒப்புக்கொண்டு இருந்தா மனைவிக்கும் பிள்ளைக்கும் ஆசைப்பட்டு கர்ணன் ஏற்றுக்கொண்டார்.
ஆ. கேட்டுக்கொண்டான்.
எனக்கு தான் இழிவான சொல்லு, தாய் தந்தை யாரும் தெரியாத தருதலை என்று இழிவான சொல்லு எனக்கு வந்தது, என் பிள்ளைக்கு வரக்கூடாது.
ஆமா. வரக்கூடாது.
நீதி ஒன்று இருந்தா, நேரம் என்று ஒன்று இருந்தா, யாராகிலும் ஒரு சபையில ஏந்து அங்க சாட்சி சொல்லட்டும், அப்போது ஒப்புக்கொள்ளலாம் அப்படின்னு இருந்தே அப்படின்னு தெரிவித்த உடனே அந்த சபையில எனக்கு பிள்ளை பிறந்தது கண்ணு.
ஆ. இருந்தா ஆமா. ஆஹா. ஆ. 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 ஆஹா, அந்த சமையல் உங்களுக்கு பிள்ளை பிறந்தது.
ஆமா, விதியினால் அவதரித்த விஸ்வகேதன் பிள்ளை.
ஆ. ஓஹோ, விதியினால் அவதரித்த விஸ்வகேதன் என்று நாமதேயம் வைத்தீங்க.
ஆமா, அப்பேற்பட்ட பிள்ளையை பெற்று அவனுக்கு விஸ்வகேதன் என்று பெயரை வைத்து அந்த குழந்தை விடுத்து விட்டு தடாகரை சென்று தளத்தை கொண்டு வருகிறான் போய்விட்டு அப்படி போயிருக்க சமயத்தில் என் கணவரும் அத மச்சனும் துரியோதனும், அண்ணா உன் பிள்ளையானவர் எவ்வளவு அழகாக விளையாடி கொண்டிருக்கிறான் தெரியுமா, அவனை போய் பார்த்து வரலாம் வாமன் வானா அப்படின்னு தெரிவித்து அதோ என் பிள்ளைய தூக்கி என் கணவரிடம் குடிக்க நான் அதை பார்க்க குடத்தை போட்டு விட்டு ஓட்டோட்டமா ஓடி வந்து, அட பாவி சண்டாளா, என் பிள்ளைய தூக்குவனுக்கு என்ன அருகதை இருக்கின்றது?
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ பார்க்க ஆ ஓடி வந்து சண்டாளா என்ன அறிகிறது இருக்கு?
ஏழான தாதிக்கு கீழான தாதி ரதனால் வழங்கப்பட்டவன் தேரோட்டு வந்து என் பிள்ளையை தூக்குவதை உனக்கு என்ன அருகதை இருக்கின்று பிள்ளையை வெடுக்க புடுங்கின.
ஆமா. ஆ வெடிக்கிற தூங்கி பிடிங்க.
ஆமாம்பா, அந்த பிள்ளைய புடுங்கும் போது இந்த முந்தாணி பட்டது அந்த ஆள் மூஞ்சில பட்டுச்சு.
ஆ ஆஹா ஓ, இந்த முந்தாடி அவர் மூஞ்சி மேல பட்டுருச்சு.
ஆமா ஆமாம்பா, எதோட பட்டதோ அப்ப அந்த முந்தாணி அதோட கிழித்து, உன் பிள்ளை இதுதான், உன் மனைவி இதுதான், உன் வாழ்க்கை இதுதான், உன் வரலாறு இதுதான்.
ஆ ஆஹா ஆ ஆஹா இதுதான், ஆ இதுதான்.
அந்த ஒரு மூஞ்சிலே தூக்கி எறிந்து விட்டு இதோட 11 ஆண்டு காலமாகுது நானும் என் பிள்ளையும் சுந்தர தாதியும் தனியாக இருக்கின்றோம்.
ஆ அடேங்கப்பா, அன்னைக்கு கீச்சிங்களா அந்த புடவை? இன்னைக்கு கொஞ்சம் கீச்சு காமிக்கலாம்.
ஓ
அன்னைக்கு கீச்சிங்களே புடவை, நீ கொஞ்சம் கீச்சு காமிக்கலாம் அந்த புடவைய.
ஆமா,
என்ன கீச்சு காட்டணும்?
அன்னைக்கு கீச்சு படவே நீங்க கீச்சு காட்டியாமான்றான்.
புடவைனா அன்னைக்கு கணவர் முகத்து மேல பட்டுறது அந்த முந்தானின்னு சொல்லிட்டு எதோட பட்டதோ அதோட கிழிச்சிங்க.
ஆமா,
இன்னைக்கு அந்த புடவைய எப்படி கிழிச்சிங்கன்னா அதை கீச்சு காமிங்க.
இந்த புடவை எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோம்மா?
இது எவ்வளோன்னு தெரியுமா உனக்கு?
250 ரூபா தானே?
எது இதா?
ஆ
காலையில் முன்ன 500 ரூபாய் தர சத்தை எடுத்து வந்து கூட. அட காரி கம்மி
அம்மா, அவன் கம்னாடி பையனுக்கு பிறந்தவன் இப்படிதான் பேசுவான்.
யாரா கம்மியடி போனோம் போடா. என் எதுக்கு வந்து என் புள்ளைய கம்மியடி போகணுன்றான். தம்பி, 11 காலமாகுது நானும் என் கணவரும் பிரிந்து என் பிள்ளையை வச்சுக்கிட்டு சுந்தரத்தாதியோடு நான் இருக்கின்றேன்.
ஓ ஆ ஆஹா ஆ ஆ ஆமா.
என் மனதோ ஒரு அலட்சியா இருக்கின்றது, நித்திரையாக வேண்டும்.
ஆஹா ஆ சென்று
சீக்கிரமாக சென்று எனக்கு பணிவிடு வேலை செய்ய முடியாத சுந்தரத்தாதியை அழைத்து நின்று கொண்டு வா.
ஆ ஆகட்டும். எப்படியாக அந்த புனரி அமனாகப்பட்டது பணிவிட வேலை செய்யக்கூடிய சுந்தர தாதி அழைக்க சுந்தர தாதி தர்பா.
ஆஹா. ஆ. ஆமா. ஆ. சுந்தர தாதி தர்பார்.